எப்படி மழை பெய்யுது பாருங்க. நல்ல மழை. பக்கத்துல நீதிமன்றமே தெரியல. பாருங்க எவ்வளவு மழை பெய்யுது. காற்று இல்லாம அடிக்குது நல்லா. மார்கழி மாதம் ஒரு பத்தாம் தேதிக்கு போலதான் மழை பெஞ்சிச்சு. இப்ப அதுக்கு பிறகு மழை பெய்யுது பாருங்க. எவ்வளவு மழை பெய்யுது பாருங்க.
ஏங்க இந்த தெர்மோ வச்சு குடிக்கவா? தண்ணி குடிக்கவா?
ஆ அப்படி ம் உள்ளே அங்கேயே வச்சு
ஆ, அங்க வச்சு குடிக்கவா? ஊருக்குள்ள இருக்காங்க என்ன குடிக்கவா?
எப்படினாலும் நீ தான் சமைக்க போற. தண்ணி
அப்புறம் மா மா இது சாருக்கு போன் பண்ணணும். மது இருக்காங்க.
ஆ சொல்லு, தண்ணி பிடிக்க சொல்லு.
அவங்க
அத இந்தா பாருங்க, அந்த இந்த கதவு தெரியுதா? இந்த கதவு வந்து நீர் தொட்டி, மிகப்பெரிய நீர் தொட்டி அதுக்கு கீழே இருக்குது பாருங்க. அதை வந்து தண்ணி பிடிப்பாங்க பாருங்க. எவ்வளவு மழை பெய்யுது. நல்ல மழை. தண்ணி இப்ப கொஞ்சம் மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு பாருங்க. காத்தோட அடிக்குது, காத்து இல்லாம அடிக்கணும் மழை. இந்த பக்கம் இந்த மாதிரி வாழை போட்டுருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்க நல்ல மழை. அது ஒரு ஒரு குளிர்ச்சி மாதிரி.
நீங்க போன் பண்ணுங்க.
அது விடணும். ஒரு
நீங்க எப்படி மழை பெய்யுது நிரப்பா இருங்க தொட்டிய.
தண்ணி மழை பெய்யட்டும், கொஞ்ச நேரம் போகட்டும்.
ம்.
கொஞ்ச நேரம் மழை விழுந்து போறதுதான் நல்லது. மதுக்கான த சத்தத்தை கொடு.
என்னைய எடுத்துறாதீங்க.
நீ தான் உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்க. போ, வேகமா போ. போகணும்.
கூட்ட போறேன்.
காத்தடிக்குது. காத்தடிச்ச உடனே கொஞ்சம் மழை குறைஞ்சிருச்சு பாரு. இந்தா இந்த மரம் எப்படி ஆடுதுன்னு பாரு. காத்து அடிக்கக்கூடாது.
மது இருக்கான்னு நினைக்கிறேன்.
அது வழி விடு, போய்கிட்டே
எடுத்துட்டு எல்லாம் முடியுங்க. நான் கூட்டி விட்டு இங்க தள்ளி விடுங்க.
இறங்கு இறங்கு போ.
இங்க இருந்தாதான் சார். எடுத்துட்டீங்களா?
இடி பையன்.
ஒரு துணி எடுக்கணும்.
ஆ எடுத்துருவா. காத்து வர மழை வெறிச்சிருச்சு.
வெடிக்கல, நல்லாதான் பெய்யுது.
காத்தடிக்குது. காத்தடிக்கிறதுனால மழை விட்டுருச்சாரு. அவ்வளவுதான், மழை வெறிச்சிருச்சு. காத்து மழையை கர களைச்சிருச்சு. இந்த மழைக்கு இன்னொரு துணை மழை நாளைக்கு பெஞ்சுன்னா நல்லா இருக்கும். இப்ப வெயில் சூட கிளப்பிரும்.
ஆனா பொல பொலன்னு ஊத்துதுங்க.
ம் அது அந்த நல்லா இதுல இருக்க தண்ணியெல்லாம் அள்ளி கொண்டு வந்திருக்கும்.
ஆமா, நேத்துதான் தண்ணி ஊத்துனேன் நம்ம செடிகளுக்கு.
நல்லதுதான். திரும்ப மழை காத்து இல்லாம இருந்துச்சுன்னா திரும்ப மழை வந்துடும். சரி, மிக்க நன்றி.